இப்பொழுது இருக்கிற இந்த உலகத்தின் முடிவுக்கும் கிறிஸ்துவுடைய ஆளுகை ஆரம்பிப்பதற்குமான அந்த காலகட்டத்திற்கான அடையாளங்களை இயேசு கிறிஸ்து நிறைய சொல்லியிருக்கிறார். அதில் முக்கியமானது, யுத்தங்களை பற்றிய செய்திகளை அதிகமாக கேள்விப்படுவோம். இந்த காலகட்டத்தின் ஆரம்பத்தில் தான் தேசங்கள் ஒன்றுக்கொன்று விரோதமாக மிகப்பெரிய யுத்தத்தை ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தை தான் இயேசு கிறிஸ்து மகா உபத்திரவ காலம்னு சொல்கிறாரு. மனித வரலாற்றில் இதுவரை நடந்திராத மிக பயங்கரமான காலகட்டமாக இருக்கும். இனிமேலும் இப்படிப்பட்ட கஷ்டங்கள், இப்படிப்பட்ட பயங்கரமான யுத்தங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் இருக்காது என்ற அளவில் இந்த காலகட்டம் இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தின் ஆரம்பத்தில் தான் இந்த உலக மகா யுத்தம் ஆரம்பிக்கிறது. சரித்திரம் முழுவதும் எத்தனையோ யுத்தங்கள் நடந்திருக்கு. ஆனால் அப்போது இருந்த ஆயுதங்கள், ஈட்டி, அம்பு, வாள், இவைகள் யுத்த களத்தில் யுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க மேலே தான் பாதிப்பை ஏற்படுத்துமே தவிர யுத்த களத்துக்கு வெளியே இருக்கிறவங்க மேலே பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் இப்போது இருக்கும் ஆயுதங்கள் மிகப்பெரிய அளவில் அழிவுகளை ஏற்படுத்துகிறது. யுத்த களத்தில் மட்டும் இல்லை, அதற்கும் வெளியே யுத்தத்தில் மக்கள் வசிக்கும் நகரங்கள் முற்றிலும் அழிக்கப்படுகிறது. ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்த ஆயுதங்கள் தயாரிப்புலையும் புதிய ஆயுதங்கள் கண்டுபிடிப்புலையும் மிகப்பெரிய மாற்றம் வந்தது. இந்த வெடிமருந்து துப்பாக்கிகள் கண்டுபிடித்த பிறகு அதோடைய வலிமை அதிகரித்து கொண்டே இருந்தது. பிரெஞ்சு புரட்சி நடந்த காலகட்டங்களெல்லாம் துப்பாக்கிகள், பீரங்கிகள் அதிகமாக பயன்படுத்தினாங்க. அந்த துப்பாக்கிகளையும் பீரங்கிகளையும் இன்னும் இன்னும் அதிக சக்தி வாய்ந்ததாக மாற்றிக்கொண்டே வந்தார்கள். முதலாம் உலக யுத்தத்துக்கு முன்பாகவே மிக பயங்கரமான வலிமை வாய்ந்த ஆயுதங்களாக இந்த துப்பாக்கிகள், வெடிகுண்டுகள், பீரங்கிகள்லாம் உருமாறிவிட்டது. மோட்டார் வாகனங்கள், விமானங்கள், கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், இப்படி அறிவியல் கண்டுபிடிப்புகள் இந்த யுத்தத்தை இன்னும் பயங்கரமாக்கியது. அதனால தான் முதலாம் உலக யுத்தம், ரெண்டாம் உலக யுத்தம் எல்லாம் நிலத்திலேயும் மலைகளிலும் வானத்திலும் கடல்களிலும் கடலுக்கு அடியிலும் நடந்தது. அறிவியல் கண்டுபிடிப்புகளால் ஆயுதங்களுடைய வலிமை அதிகரித்து அந்த யுத்தங்கள் மிக பயங்கரமானதாக இருந்தன. இந்த யுத்தங்களை பற்றிய வரலாற்றை படித்தால் மட்டும்தான் இந்த யுத்தம் எவ்வளவு பயங்கரமாக, எந்த அளவு உலகம் முழுவதும் நடந்தது என்பதை புரிந்து கொள்ள முடியும். உண்மையாகவே இந்த உலக யுத்தங்கள் மகா உபத்திரவ காலத்தின் ஆரம்பமாக இருக்குது அப்படிங்கிறத சரித்திரத்தை பார்க்கும்போது தெளிவாக புரிந்து கொள்ள முடியுது. உலகம் முழுவதும் சர்வாதிகார ஆட்சி வருவதற்கு எதிரான ஒரு யுத்தமாக இது இருந்தது. இதற்காக பலரும் தங்களுடைய உயிரை கொடுத்து போராடி இருக்கிறார்கள். இந்த உலக யுத்தம் இந்த உலகத்தில், சமுதாயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
பூனை கண்ணை மூடிடுச்சுன்னா உலகமே இருண்டு விட்டதா நினைக்குமா? அதே போல தான் சரித்திரத்தை அறியாத மக்களும் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு தெரிந்தது தான் உலகம் என்கிற எண்ணத்தில் இருக்கிறதுனால உலகம் எப்பொழுதுமே இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு, இனிமேலும் இப்படி தான் இருக்கும் என்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. ஆனால் உலகம் இதற்கு முன்பு என்ன நிலையில் இருந்தது, என்னென்ன சரித்திர காரியங்கள் நடந்திருக்கு, எவ்வளவு பெரிய யுக மாற்றங்கள் நடந்திருக்கு என்பதே தெரியாமல் இருப்பாங்க. இனிமே வரப்போகிற மிகப்பெரிய யுக மாற்றத்தையும் அறிந்து கொள்ள முடியாதவங்களாக இருப்பாங்க. இப்போ நாம் இருக்கிற இந்த யுகம், இந்த உலகம் ஏன் இப்படி இருக்குன்னு நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கடந்த காலத்தை பற்றிய வரலாறு நமக்கு தெரியணும். உலக வரலாறு என்கிற தலைப்பில் இதை ஒரு தொடராகவே பார்க்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது.